நமது பண்டைய தமிழ்நாட்டில் ஆறு வகை சமயங்கள் இருந்தன இருக்கின்றன. சைவம் சிவனை வழிபடுவது, வைணவம் vishnu வை வழிபடுவது, காவுமாரம் முருகனை வழிபடுவது, சாவுரம் சூரியனை வழிபடுவது, கணாபத்தியம் விநாயகரை வழிபடுவது, சாக்தம் சக்தியை வழிபடுவது. இந்த ஆறு வகை சமயங்களும் வேதவியாசர் எழுதிய சமஸ்கிருத புராணங்களில் இருந்து தோன்றியவை ஆகும். சைவ சமயம் சமஸ்கிருத சிவமகா புராணத்தை அடிப்படையாகக் கொண்டது. வைணவ சமயம் சமஸ்கிருத vishnu புராணத்தை அடிப்படையாகக் கொண்டது. கௌமார சமயம் சமஸ்கிருத ஸ்கந்த புராணத்தை அடிப்படையாகக் கொண்டது. இந்த ஆறு வகை சமயங்களும் மலம் என்கின்றார் ஐந்தொழில் செய்யும் மகான் Thathuvarayar. இந்த சமயங்களை பின்பற்றி நாம் சாதல் பிறத்தல் என்ற இரு வினையிலிருந்து விடுதலை அடைய முடியாது என்கின்றார் ஐந்தொழில் செய்யும் மகான் Thathuvarayar. இந்த உலகையை இயக்குகின்ற இறைவன் சுரூபானந்த சோதி அனைத்து சமயங்களை கடந்து திகழ்கின்றார். அவரை தன்னுள் வழிபட்டு மரணம் என்னும் பெரும் பிணியில் இருந்து விடுதலை அடையலாம் வாருங்கள் என்று அழைக்கிறார் குருதுரிய மகான் Thathuvarayar.